உறவுகள் என்பது உறுதுணையாகும். எழுதியவர் மகாதேவ ஐயர் ஜெயராம சர்மா. உறவுகள் என்பது உறுதுணையாகும். அம்மா என்போம், அப்பா என்போம், அண்ணா அக்கா தம்பி என்போம், மாமா மாமி மச்சான் மச்சாள் என்போம், அப்பா தங்கையை அத்தை என்போம், பாட்டி தாத்தா மூதோராவர், பெரியப்பா பெரியம்மா சித்தப்பா சித்தி உரிமையாய் உறவாய் உதவியே நிற்பர், அருகினில் இருப்பார், அனைத்துமே நிற்பார். சகோதரர் என்பார் சந்தோஷம் தருவார், சங்கடம் வந்தால் அங்கெல்லாம் நிற்பார், இங்கிதம் அறிவார், இரக்கமாயிருப்பார், என்றுமே உரமாய் எப்போதும் இருப்பார். பேரன் பேத்தி வாரிசாய் வருவார், அவரின் பிள்ளைகள் உறவாய் இணைவார். பரம்பரை என்பது வளர்ந்தே போகும், நிலந்தனில் உறவுகள் நெடுந்தொடராகும். பேரன் பேத்தி வாரிசாய் வருவார், அவரின் பிள்ளைகள் உறவாய் இணைவார். பரம்பரை என்பது வளர்ந்தே போகும், நிலந்தனில் உறவுகள் நெடுந்தொடராகும். நல்லது என்றால் யாவரும் மகிழ்வார், அல்லென நடந்தால் அபயம் அளிப்பார், இருளினை போக்கும் ஒளியாய் அமைவார், இருக்கிறார் என்பதே பெரும் வரமாகும். இருக்கும் இடத்தினை சொர்க்கமாக்கிட எங்கோ இருந்து உறவுகள் வருவார். சங்கமமாகியே சந்தோஷம் நிறைப்பார். உறவுகள் சங்கமம் உற்சாகம் அளிக்கும். பண்டிகை என்றதும் பற்பல உறவுகள் பட்சணம் பரிசுகள் கொண்டுமே வருவார். வீடெல்லாம் வெளிச்சம், விரிந்திடும் மகிழ்ச்சி. உறவுகள் இணைவோம், உவப்புமே விரியும். திருமணம் என்றாலே திரளுவார் உறவுகள். மணமகன் பக்கம் மணமகள் பக்கம் திரும்பிய இடமெல்லாம் தென்றலாயிருக்கும். கரும்பின் சுவையாய் களிப்பே பொங்கும். வாழை கட்டுவார், தோரணம் அமைப்பார், மங்கள இசையோ வானத்தை தொட்டிடும். குழந்தைகள் குதூகலம் கோலம் போடும். பாட்டியை தாத்தாவை பரவசம் பற்றிடும். மூதோர் ஆசையை பெறுவது முக்கியம், மூதோர் வாழ்த்தினால் முழுமையே ஆகும் என்று எண்ணியே இருந்தனர் உறவுகள். ஆதலால் மூத்தோரை முன்னிலையாக்கினர். செல்லும் வேளை சொல்வோர் அறிவுரை, நல்லதை எண்ணியே நாளும் உரைப்பார், அல்லதை தவிர்க்க ஆனதைச் சொல்வார், அவனியில் மூதோர் வரமாயிருப்பார். செல்லும் வேளை சொல்வோர் அறிவுரை, நல்லதை எண்ணியே நாளும் உரைப்பார், அல்லதை தவிர்க்க ஆனதைச் சொல்வார், அவனியில் மூத்தோர் வரமாயிருப்பார். அன்னையும் பிதாவும் அனைவருக்கும் தெய்வம், அவரை பெற்றவர் தாத்தாவும் பாட்டியும், அவரின் வாரிசாய் வந்தவர்கள் நாங்கள், எங்களின் வரவால் வந்தவர் பிள்ளைகள்.
உறவுகள் என்பது உன்னத அமைப்பு. உளமதில் உண்மை கொள்வதே உறவு. உயிர்ப்புடன் இருப்பதே உறவது உயர்வு. உலகினில் உறவுகள் உயிர்ப்புடன் இல்லை. பாசம், நேசம், பரிவு, கருணை, ஈவு, இரக்கம், இணைக்கும் இறுக்கம் யாவும் இப்போ காசின் வழியே. பாசம், நேசம், பரிவு, கருணை, ஈவு, இரக்கம், இணைக்கும் இறுக்கம் யாவும் இப்போ காசின் வழியே. போகும் நிலையில் உறவு தவிக்குது. ஆடம்பரங்கள் அன்பை குலைக்குது. அன்னை தந்தையர் அலமந்தி நிற்கிறார். பெற்ற பிள்ளைகள் செல்வத்தை பெருக்கவே கண்ணும் கருத்துமாய் காலத்தை கருதுகிறார். உறவுகள் என்பதை உரைத்துமே உரைத்திட, உறவுகள் என்பதை உரத்துமே உரைத்திட உறவுகள் அமைப்பே உருவாக வேண்டும். சேர்ந்திட மகிழ்ந்திட அமைந்த நல் உறவுகள் சேதாரமாகியே இருக்குது இப்போ. கூட பிறந்தவர் கூடவே மறுக்கிறார். கூடினால் குழப்பம் ஆக்கிட முனைகிறார். பெற்றவர் உற்றவர் முற்றத்தில் நிற்கிறார். உறவு பாலம் உடைந்தே போகுது. கூடா சேர்க்கையே குணத்தை குலைக்குது. குடும்ப உறவினை கூராயாக்குது. சுற்றம் எல்லாம் குற்றமாய் காட்டுது. சுதந்திர உறவுகள் நொந்துமே போகுது. கூடும் கூட்டம் கூடவே வருமா? கொண்ட உறவுகள் கூடவே வருமா? உறவு என்பது உறுதுணையாகும். அறியா யாவரும் அனைத்தையும் இழக்கிறார். கூடா சேர்க்கையிலே குணத்தை குலைக்குது. குடும்ப உறவினை கூராயாக்குது. சுற்றமெல்லாம் குற்றமாய் காட்டுது. சுதந்திர உறவுகள் நொந்துமே போகுது. கூடும் கூட்டம் கூடவே வருமா? கொண்ட உறவுகள் கூடவே வருமா? உறவு என்பது உறுதுணையாகும். அறியா யாவரும் அனைத்தையும் இழக்கிறார். கூடும் கூட்டம் கூடவே வருமா? கொண்ட உறவுகள் கூடவே வருமா? உறவு என்பது உறுதுணையாகும். அறியா யாவரும் அனைத்தையும் இழக்கிறார். இதை எழுதியவர் மகாதேவ ஐயர் ஜெயராம சர்மா, மேனாள் தமிழ்மொழி கல்வி இயக்குனர், மெல்பர்ன், ஆஸ்திரேலியா. நன்றி ஐயா. அருமையான ஒரு படைப்பு. உறவு என்பது உறுதுணையாகும். நன்றி.
ஒரே ஒரு ஊரில் ஒரு வீடு, உறவுகள் கூடும் கிளிக்கூடு. இந்த அன்பை போல வேறேது, வார்த்தைகள் எல்லாம் போதாது.